டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ட்ரெயிலர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு அதனுடைய முழுவதங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ட்ரெயிலர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் வர ட்ரெய்லர் தாங்க ட்ரெய்லர் தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது பிளாட்ஃபார்ம் கீழே எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது எல்லா ஃபோட்டோவுமே பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க இந்த பெட்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விளாச ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கிரடிக்கு மந்திர மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டெக் சேனல் மூலிமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே